உங்க வீட்டுக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ் வேண்டாம்னு சொன்னீங்களே, ஏன்?
சமுதாயத்துக்கே செக்யூரிட்டி கொடுக்கிற போலீஸ் ஆபீசருக்கு எதுக்கு சார் தேவையில்லாம போலீஸ் செக்யூரிட்டி? இன்னைக்கு இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எத்தனையோ போலீஸ் ஆபீசர்ஸ் அவங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரங்க மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பால் வாங்கிட்டு வா, காய்கறி வாங்கிட்டு வா, பசங்களை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு வாங்குறாங்க. இதுக்கெல்லாம் யூஸ் பண்றது நம்ம டிபார்ட்மெண்ட் வைக்கிறதா? சார், ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்.
எஸ்,
உங்க கையில அதிகாரம் இருக்கு. நீங்க மேலதிகாரிங்க கிட்ட உடனே பேசி ஒரு காவல்காரன் வீட்டை இன்னொரு காவல்காரன் காவல் காக்கிறத முதல்ல நிறுத்த சொல்லுங்க please.
very interesting. We are lucky to have an officer like you, Mister Agni.
Agni, Agni, Senthamarai, Senthamarai, Agni, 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 Agni.
தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
ரவுடிங்களை காந்தியா மாத்தின அக்னி நீதானா?
கோவிந்தனே ஒழிச்சு போட்டோம்னு ரொம்ப திமிரா அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, இவர் யாரு தெரியுதா? அந்த கோவிந்த நாட்டை நூற்று கணக்கான ரவுடிங்களை உருவாக்குற குருவுக்கே குரு செந்தாமரை. உள்ள இருந்தவரை வெளியே கொண்டாந்துருக்க உனக்காக.
நீ வீரன்னா நான் உன்னை விட மாவீரன்.
நீ போட்டிருக்கிறது கதர் காக்கின்னா, நாங்க போட்டிருக்கிறது கதற வைக்கிற காதி.
ஏய், அமைதி பூங்காவா உன்னாலான இந்த தமிழகத்தை நாங்க கொஞ்ச நாள்ல ரவுடிங்க ராஜ்யமா மாத்தல.
Mister Agni, Mister Agni, விடுங்க அவங்கள.
No sir, no no. இந்த திருட்டு நாய்களை உயிரோட விட்டதே தப்பு
Leave them, I say. This is my order.
sir.
You are crossing your limits. Behave yourself. ஒரு போலீஸ் ஆபீசரான நீங்க ரவுடித்தனமா நடந்துக்கிறது தப்பு. Go, go away, I say.
Okay sir, okay sir, okay okay okay. ஏய் ராஸ்கல்ஸ், நல்லா கேட்டுக்குங்க. சட்டத்துக்கிட்ட இருந்து வேணா நீங்க தப்பிக்க முடியும், ஆனா அக்னி, இந்த அக்னி கையில இருந்து தப்பிக்க சான்ஸே இல்ல.
Ah, look, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க. போங்க, போங்க, போங்க.
வணக்கம், வாங்கடா. செந்தாமரை.
சார், அக்னி சார அவனுங்க எதிரில் நீங்க இப்படி பேசினது.
தப்புங்கிறது எனக்கும் தெரியும் ராமநாதன். இன்னைக்கு நான் அக்னியை தடுக்காம விட்டிருந்தா இந்த இடத்துல ரத்த ஆறே ஓடி இருக்கும். நாக கவுண்டர் மாதிரி இருக்க அரசியல்வாதி மேல கையை வச்சிருந்தா அவங்க உடனே அக்னியை சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரியான அக்னி இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல.
Damn it. Political powers, judicial loopholes and above all money. துட்டு பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். ஏய் சோடா, சோடா.
சோடா இல்லைங்க.
Okay, match box. Hmm match box. Black cards.
ஏய், என்னடி முறைக்கிற? உனக்கு என்ன பார்த்தா கிண்டலா இருக்கா? போடி.
என்னங்க அது, நீங்க இந்த டென்ஷனான வேலையை எதுக்கு பண்ணணும்? ரிசைன் பண்ணிடுங்க.
ரிசைன் பண்ணணுமா? ரிசைன்.
அக்னி, என்னாச்சு?
என்னாச்சா? எந்த கோர்ட் அந்த செந்தாமரையும் கவுண்டரையும் குற்றவாளிங்கன்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிச்சோ, அதே கோர்ட் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் நிரபராதிங்கன்னு சொல்லி விடுதலை பண்ணிருக்கு. அவங்க மறுபடியும் இந்த தமிழ்நாட்டை நிச்சயம் ரவுடிங்க ராஜ்யமா மாத்தி காட்டுறோம்னு ஏன் எதுல நின்னு சேலஞ்ச் பண்றானுங்க. அவங்களுக்கு அங்கேயே சமாதி கட்டலான்னு பார்த்தா அந்த ஐஜி நான் லிமிட்டுக்கு மேல போறேன்னு சொல்லி எனக்கு வார்னிங் வார்னிங் கொடுக்கிறாரு. கொதிச்சு போய் நான் வீட்டுக்கு வந்தா இவ இவ தேவையில்லாம என் முன்னால நின்னு உங்க வேலையை ரிசைன் பண்ணிடுங்கன்னு எனக்கு எனக்கு புத்திமதி சொல்றா.
மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நீ உன் கடமையை பண்ணியிருக்க. அப்படி இருந்தும் அவங்க வெளியே வந்திருக்காங்கன்னா அவங்கள அந்த தாய் அந்த தாய் பாத்துக்குவா. ஆ ஆ
தாயா? எந்த தாயுமா? இந்த தாயா? ஹைகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுர மர்தினி ரம்யக பர்தினி சைலசுதே. மகாசக்தி பராசக்தி ஆதிசக்தி சாமுண்டி மகிஷாசுர மர்தினின்னு சொல்லப்படுற இந்த தாய் என்னத்தை பாத்துக்குவா? அதர்மமே உருவான மகிஷாசுரனை மர்தனம் பண்ண திரிமூர்த்திகளான பிரம்மாவும் விஷ்ணுவும் மகேஸ்வரனும் இந்த தாயை படைச்சு போதும் போதுங்கிற அளவுக்கு பவர்ஸ் கொடுத்தாங்க. இவளும் மகிஷாசுரனை அழிச்சு மகிஷாசுர மர்தினின்னு பேர் வாங்கிக்கிட்டா. அம்மா, தர்மத்தை காப்பாத்துறதுக்கு எல்லா தெய்வங்களும் ஒத்துழைச்சாங்க. அதே நியாயம் நீதி தர்மத்தை காப்பாத்துறதுக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். யாரும் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே. யாரும்?
அக்னி,
அம்மா தெரியும் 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 எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு நல்லா தெரியுமா? அக்னி, இது கலிகாலம். இந்த கலிகாலத்துல அவ வர முடியாதுன்னு தான் நீங்க சொல்ல போறீங்க. இவ வர முடியாதுங்கிறது தெரிஞ்சு இவளோட பிரதிநிதியான எங்களுக்கு போலீஸ்ங்கிற பட்டத்தை கொடுத்த இந்த கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு என்ன எக்ஸ்க்ளூசிவ் பவர்ஸ் கொடுத்திருக்கு சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. இங்க பாருங்கம்மா.
இதுக்கு ஒரு விஐபி கூட்டியாந்துருக்கேன்.
யார் யாது? ஸ்டேட்டா சென்ட்ரலா?
ரெண்டும் இல்லப்பா, லோக்கல் தான். ஏய் கோவிந்தையா,
நீ இன்னுமா உயிரோட இருக்க? உன்னை எனக்கு நன்றி துரோகம் பண்ணல, உன்னை இங்கேயே சாவடிக்கிறேன்.
கேளியா சொன்னா கேளு. ஏய் இரியா இரியா இரியா.
எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, என்ன கொண்டுடுங்க கொண்டுடுங்க கொண்டுடுங்க, எனக்கு கொடுங்க தண்டனை.
குடுக்கிறேன்டா, உனக்கு மரண தண்டனை கொடுக்கிறேன்.
உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
யோ கவுண்டரே, உனக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மாரியா. இந்த தில் இல்லாத கம்நாட்டி அக்னிக்கு பயந்துட்டு ஊரை விட்டு ஓடி ரவுடிகளோட பேரைய கெடுத்துட்டாயா. இத்தனை நாள் என் கூட இருந்த லெப்ட் ரைட் எல்லாரும் நேர்மையா வாழ ஆரம்பிச்சாங்கயா. எல்லாம் இந்த பொறம்போக்கு நாயால வந்ததுதான். அவனே ஒண்ணு போல.
நமக்கு விரோதி யாரு? அக்னி. அந்த அக்னிக்கு விரோதி யாரு? இந்த கோவிந்த. விரோதிக்கு விரோதியான இவனை நம்மளோட சேர்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம், தெரிஞ்சுக்க.
ஆனா எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க. எந்த ரவுடி பசங்க உங்க காலை வாரி விட்டுட்டு ஓடிட்டாங்களோ அவங்க காலை உடைச்சி உங்க காலுக்கு முன்னால போடுறேன். அருவா இருந்த கையில இன்னைக்கு ஸ்பேனர் இருக்கா? பாம்ல ஸ்பெஷலிஸ்டா இருந்தவன் இன்னைக்கு ஆப்பிள் விற்கிறியா? அடிங்கொக்காளி நிறுத்துறா. கலாட்டாவில சோடா பாட்டில் வீசிக்கிட்டு இருந்தவ இப்ப சோடா பாட்டில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இனிமே நாலு பேர் கேவலமா பேசுற ரவுடித்தனத்தை விட்டுட்டு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு ஒழுங்கா வாழ்றேன் சார்.
ரவுடிங்க ரவுடிங்களாவே இருக்கணுமா கண்ணு? மாறக்கூடாதுடா மவன.
ம் ம்.
Yes, I will call you back.
Sir,
What is this?
எந்த கோவிந்த செத்துட்டான்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அதே கோவிந்த உயிரோடு இருக்கான்னு நிரூபிக்கிறதுக்கு நமக்கு வந்திருக்கிற message sir, message sir. Please please give me the shoot at sight orders immediately, immediately.
Cool down mister Agni, cool down.
Why should I cool down sir? Why? சமுதாயத்துல இருக்கிற ரவுடிங்களை திருத்தணுங்கிறதுக்காக இவங்களை எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த கோவிந்த கையில அடி வாங்கிட்டு இவங்க என்கிட்ட வந்து எங்களை ஏன் சார் திருத்துறீங்க, எதுக்காக என் கைகளை கட்டி போட்டீங்கன்னு கேட்டாங்க. இவங்களுக்கு என்ன பதில் கொடுக்க முடியும் sir?
You see
Sir sir please sir, please give the orders
Agni, என் மேலதிகாரிங்க எனக்கு கொடுக்குற ஆர்டர்ஸை நிறைவேற்றுற அதிகாரம் தான் எனக்கு இருக்கே தவிர என் சபார்டினேட்ஸ்க்கு ஆர்டர்ஸ் கொடுக்குற அதிகாரம் எனக்கு இல்லப்பா.
sir.
Yes, ours is a socialistic country. We should control ourselves. ஜனங்களை காப்பாத்த, நீதியை நியாயத்தை தர்மத்தை காப்பாத்த தான் இந்த காக்கியை கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல நம்ம இஷ்டத்துக்கும் நம்மால செயல்பட முடியாது அக்னி.
அப்படின்னா இந்த யூனிஃபார்மை கைட்ட நான் என்ன வேணாலும் பண்ணலாமா?
அக்னி,
Yes sir, yes. இந்த யூனிஃபார்மை கைட்டி அந்த ரவுடிங்களுக்கு ரவுடிசம்னா என்னன்னு காட்டுறேன். ம், காட்டுறேன்.
அக்னி,
கோவிந்தா, கோவிந்தா, ஏ நாக ஏ நாக கவுண்டர், செந்தாமரை, செந்தாமரை, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
என்னடா அருவாளை தூக்கி ரவுடி மாதிரி வந்திருக்க? நீயே ரிசைன் பண்ணிட்டியா இல்ல அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா?
என்ன சஸ்பெண்ட் பண்றதுக்கு எந்த பயலுக்கும் தைரியமும் இல்ல. உன்ன மாதிரி அயோக்கியங்களுக்கு பயந்து ரிசைன் பண்றதுக்கு நான் ஒண்ணும் கோழையும் இல்ல. வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும், முள்ள முள்ளால தான் எடுக்கணும். அதே மாதிரி உங்களாட்ட ரவுடிங்கிற ரவுடியாத்தான் எதுக்கணும். ஏய் செந்தாமரை, இத்தனை நாள் நான் போட்டுக்கிட்டு இருந்த யூனிஃபார்ம் தான் உங்களை காப்பாத்திக்கிட்டு இருந்தது. ஆனா ஆனா இன்னைக்கு கோவிந்தா,
என்னங்க என்னங்க என்னங்க? அம்மா அம்மா
Ours is a socialist country. இந்த ட்ரெஸ் இருக்கிற வரைக்கும்.
சீதா, என்னாச்சுமா?
அம்மா அம்மா, அவரு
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 அப்பா, இதுக்கு போய் பயந்துட்டியா?
இல்லம்மா, அவரு யாரும் கொலை பண்ண மாதிரி கனவு கண்டம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இல்லம்மா, அவனுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆ சீதா, மனசுல நினைக்கிறதா கனவுல வரும்னு வாங்க. எப்பவும் கெட்டதை பத்தி யோசிக்கிறதுக்கு பதிலா கடவுள் மேல பாரத்தை போட்டு நிம்மதியா தூங்கு. அதோட உன் வயித்துல இன்னொரு ஜீவனம் வளர்ந்துகிட்டு இருக்கு. நீயும் உன் குழந்தையும் நிம்மதியா இருக்கணும்னா அந்த தாயோட ஆசீர்வாதம் வேணும்.